மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். அக்டோபர் மாதம் முழுவதும் ஜெபமாலை பக்தியில் பயிற்சி பெற, ஜெபமாலை நன்றாக ஜெபிக்க உதவுகின்ற கருத்துக்கள், சாட்சியங்கள் இதெல்லாம் நம்ம இந்த தொடரில் பார்க்குறோம், பார்த்துக்கிட்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்று மங்கள வார்த்தை ஜெபம் சொல்லும்போது புனிதர்கள் வாயில் ஏற்பட்ட புதுமைகள்ன்ற விஷயத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நேற்று ஜெபமாலைக்கான ஆதாரங்கள் பைபிள் எங்கே இருக்குன்ற அருமையான ஒரு வீடியோவை பார்த்தோம். அதை பார்க்காதவங்க தயவுசெய்து இந்த வீடியோவுடைய முந்தின வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அப்புறமா இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் இது பயனுள்ள தொடராக இருக்கும். ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு ஜெபமாலை 2025 அப்படின்ட்டு இருக்கும், பாருங்கள். அன்பானவர்களே, இந்த வீடியோவுக்குள் போகிறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவதாயை வாழ்த்தினார். நாமும் அதே வாழ்த்தொலியை தேவ அன்னைக்கு செலுத்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவதாயை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பானவர்களே, இந்த வீடியோக்களை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வேணும்னா, ஏன்னா இதை முதல் முறையாக பார்க்குறவங்களுக்கு இதோட தொடர்ச்சியெல்லாம் தெரியாது. அதனால் நீங்கள் இந்த 31 நாள் வீடியோக்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கீழே போயிட்டுருக்கிற மாதிரி R25 அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், ஊர், அட்ரஸ் தேவையில்ல, இது ரெண்டை மட்டும் டைப் பண்ணி கீழே போயிட்டுருக்கிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு எல்லா வீடியோக்களையும் நான் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி வைக்கிறேன். அன்பானவர்களே, இந்த பயிற்சி ஜெபமாலை ஜெபிக்க முடியாதவர்களை கண்டிப்பாக ஜெபமாலை ஜெபிக்க வைக்கும். ஏற்கனவே ஜெபமாலை பக்தியில் இருக்கிறவங்களை இன்னும் அதிகமாக ஜெபமாலையை ஜெபிக்க வைக்கின்ற ஒரு தொடராக இது இருக்கும். கண்டிப்பான அந்த மாற்றம் நம்மளை ஏற்படும். எல்லாருக்கும் இந்த ஜெபமாலை பக்தி வருவதற்காக இந்த தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் செஞ்சுருங்க. அது மாதாவுக்காக நீங்கள் செய்கிற உதவியாக இருக்கும். இன்றைய தலைப்பு, மங்கள வார்த்தை ஜெபம் சொல்லும் பொழுது புனிதர்கள் வாயில் ஏற்பட்ட புதுமை. அது என்னங்க, வாயில் எப்படிங்க புதுமை நடக்கும் அப்படின்னு நம்ம கேட்போம். உண்மையாக நடந்த நிகழ்ச்சி. முத்தி பேர் பெற்ற ஆலன் டி லா ரோச் அவர்தான் ஜெபமாலை பக்தியை பரப்புறதுக்கு நிறைய உழைச்சவர். இதை மாதாட்டிருந்து வாங்கினவர் புனித சாமிநாதர். அவருக்கு பிறகு முத்தி பேர் பெற்ற ஆலன் டி லா ரோச் அவர்தான் இந்த ஜெபமாலை பக்தியை இன்னும் அதிகமாக கொண்டு போனவர், பக்தியை பரப்பினவர். அந்த அவருக்கு எல்லாரும் இந்த ஜெபமாலை பக்தியில் இருந்து ஜெபமாலை வேணும் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ரோஜா மலர் கிரீடம் அப்படின்னு பேரை வச்சு இதை அழைச்சிருக்காங்க. ரோஜா மலர் கிரீடம் ஏன் இந்த பேர் வந்துச்சுன்ட்டு நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். மக்கள் குரல் தெய்வ குரலாக இருந்துச்சு. ரோஜா மலர் கிரீடம் அப்படின்ற மக்களுடைய குரல் அது உண்மையாலுமே தெய்வ குரல், தெய்வத்தின் குரலாக இருந்துச்சு. அது எப்படி இந்த புதுமைகள்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அது தெரியும். நம்ம பக்தியோடு ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது, முழு ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது, அதாவது 153 மணி ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது வெள்ளை நிற ரோஜாக்கள் தேவ அன்னையின் தலையில் சூடுகிறோம். 153 வெள்ளை ரோஜாக்களை மாதாவுக்கு கிரீடமாக நம்ம வைக்கிறோம். 15 சிவந்த ரோஜாக்களை ஆண்டவர் இயேசுவின் தலையில் நாம் சூடுகிறோம். அப்போ மாதாவுக்கும் ஆண்டவருக்கும் செய்யப்படுகின்ற மிகப்பெரிய மரியாதையாக ஜெபமாலை இருக்குது. இந்த ரெண்டு ரோஜா மலர்களும் விண்ணக மலர்களாக இருப்பதால் அது ஒருபோதும் வாடுவதில்லை. அதே மாதிரி அதனுடைய அழகும் கெடுவதில்லை. ரோஜா பூ வச்சோம்னா நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக. ஒரு நாள் அது வாடிரும், வதங்கிடும். ஆனால் இந்த ரோஜா மலர்கள் வாடுவதில்லை, வதங்குவதில்லை. ரோஜா மலர் கிரீடம் அப்படின்ட்டு இந்த ஜெபமாலைக்கு மக்கள் எல்லாம் பேர் சொன்னதை மாதா ஆமோதிக்கிறாங்க, அதை அங்கீகரிக்கிறாங்க. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த பெயர். பல முறை இதை எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க மாதா. அருள்நிறை மந்திரத்தை சொல்லும் ஒவ்வொரு முறையும் நாம் அவர்களுக்கு ஒரு அழகிய ரோஜா மலரை தருவதாகவும், ஒவ்வொரு முழு ஜெபமாலையும் 153 மணி ஜெபமாலையும் மாதாவிற்கு ஒரு ரோஜா மலர் கிரீடமாக இருப்பதாகவும் தேவத்தாய் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அப்போ மாதாவை மகிழ்ச்சி அடைய செய்யணும்னா மாதாவுக்கு மரியாதை நாம் செலுத்தணும்னு நாம் விரும்பினோம்னால் கண்டிப்பாக அதற்கு ஜெபமாலையை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா அதை தான் மாதா சொல்கிறாங்க, வேறு எதையும் செய்ய சொல்லி கேட்கவே இல்லை. உலகம் முழுசும் வர காட்சிகளில் இதை தான் நம்ம மாதா சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இதை அப்படியே மாதா நிரூபித்து காமிக்கிறாங்க. இந்த ரோஜா பூக்களை நம்ம மாதாவுக்கு கொடுக்குறது ரோசரி மூலம். எப்படி இயேசு சபையில் புகழ்பெற்ற ஒரு சகோதரர் இருந்தார், ஆல்ஃபோன்ஸ் ரோட்ரிக்ஸ் அப்படின்றவருடைய ஒரு வாழ்க்கையில் நடந்த உருக்கமான ஒரு அருமையான ஒரு புதுமையை அப்போ நம்ம கேட்கலாம். அவர் எவ்வளவு பக்தி நிறைந்து ஜெபமாலையை ஜெபித்திருக்கிறார் என்றால், பல முறை பரலோக மந்திரத்தை அவர் சொல்லும்போது ஒரு சிவப்பு ரோஜா அவர் வாயிலிருந்து வெளிவர கண்டார். ஒரு தரம் அவர் பரலோக மந்திரம் சொன்னார்னா ஒரு சிகப்பு ரோஜா அவர் வாயிலிருந்து வந்திருக்கு. அப்புறம் ஒரு அருள் நிறைந்த மரிய ஜெபத்தை சொல்கிறப்ப ஒரு வெள்ளை ரோஜா அவர் வாயிலிருந்து வந்திருக்கு. எப்படி பாருங்கள் புதுமையை. இது எப்படி இதெல்லாம் நம்புறதுக்கே முடியாத மாதிரி இருக்கும். ஆனால் இது நடந்த புதுமை.
இந்த இரண்டு ரோஜா மலர்களும், வண்ண மலர்களும் அழகிலும் நறுமணத்திலும் சரி சமமாக இருந்தது. அதோடைய நிறம்தான் வேற வழி. ஆண்டவருக்கு கொடுத்தது சிவப்பு ரோஜா பரலோகத்து மந்திரம் மூலம், மாதாவிற்கு கொடுப்பது வெள்ளை ரோஜா அருள் நிறைந்த மரிய ஜபத்தின் மூலம். இந்த ரெண்டு ரோஜா மலர்களும் அவ்வளவு நறுமணத்தில் சரி சமமாக இருந்திருக்குது. கலர் தான் வேற. இது ஒரு புதுமை. அருள் நிறைந்த மரிய ஜபத்தை சொல்கிறப்ப வாயிலிருந்த ரோஜா பூ நமக்கு வந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். நமக்கு உண்மையாக வரலைன்னாலும், ஆனால் நாம் மாதாவிற்கு அதை ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக ரீதியாக ரோஜா பூவை கொடுக்குறோன்றதை நாம் நினைக்கணும். அப்போ இது அவருக்கு நடந்துருச்சு, நமக்கு மரியாதையாக நமக்கு செய்கிறதா நம்ம நினச்சிக்கலாம் கண்டிப்பாக மாதாவுக்கும் ஆண்டவருக்கும். இன்னொரு புதுமை, புனித பிரான்சிஸுடைய நாட்குறிப்பில் இந்த புதுமை எழுதி வச்சிருக்கார். ஒரு இளம் சகோதரரை பற்றி அவர் இந்த புதுமை எழுதி வச்சிருக்கார். அந்த இளம் சகோதரர் தினமும் உணவுக்கு முன் ஒரு ஜெபமாலை சொல்லும் வழக்கத்தை கொண்டிருந்தார். ஒரு நாள் அவரால் அதை சொல்ல முடியவில்லை. பகல் உணவுக்கு மணியும் அடித்து விட்டது. மதியானம் மணி அடிச்சிருச்சு லஞ்சுக்கு. அவர் உடனே என்ன பண்ணுறாரு, செமினரியில் இருக்கிற ரெக்டர்கிட்ட போயிட்டு, நான் இன்னும் என்னுடைய ஜெபமாலை முடிக்கலை, நான் போயிட்டு ஜெபமாலை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு பர்மிஷன் கேட்குறார். அவரும் சரின்ட்டார். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. போனவர் போனவர் தான் வரவே இல்லை. இந்த தலைமை சகோதரர் இன்னொரு பிரதரை அனுப்பிச்சு, அவர் போனார், எங்கே போனார் இன்னும் காணாமல், போய் பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்புகிறார். அவர் வந்து பார்க்குறார். அவர் ரூமில் ஒரு விண்ணக ஒளியில் மூழ்கி தேவ அன்னையை நோக்கியவாறு அந்த சகோதரர் காணப்பட்டார். தேவ அன்னையுடன் இரண்டு சம்மனசுக்களும் காணப்பட்டார்கள். அவர் ரூமில் போயிட்டு ஜெபிச்சுட்டு இருக்கிறத இந்த பார்க்க வந்த பிரதர் பார்க்குறார். அந்த சகோதரர் அருள் நிறைந்த மந்திரத்தை சொன்ன ஒவ்வொரு முறையும் ஒரு அழகிய ரோஜா மலர் அவர் வாயிலிருந்து வெளிவந்தது. இங்கேயும் அதே மாதிரி வந்திருக்கு. சம்மனசுக்கள் அந்த ரோஜா மலரை எடுத்து மாதாவின் தலையில் சூட்டினார்கள். தேவத்தாயும் அதை புன்னகையுடன் ஏற்றுக்கொண்டார்கள். ஆஹா, எவ்வளோ அருமையான ஒரு காட்சி பாருங்க. இது நினச்சி பாருங்கள். ஒரு ரூமுக்குள்ளே அந்த பிரதர் வேண்டிகிட்டு இருக்கார் மாதா சுருவத்துக்கு முன்னால். ஒரு ஒரு முறையும் அருள் நிறைந்த முறையை ஜபம் சொல்கிறப்ப ரெண்டு சம்மனசுகள் வந்து அதை வாயில், அவருடைய வாயிலிருந்து வர அந்த ரோஜா பூ எடுத்து மாதாவுக்கு கிரீடமாக வைக்கிறப்ப எப்படி இருந்திருக்கும் அந்த சீன். அந்த வெளியிலிருந்து அதை பார்த்துருக்கிற சகோதரருக்கு. தலைமை சகோதரர்கள் வேறு இரண்டு சகோதரர்களை அனுப்பி, இந்த இப்போ வந்த சகோதரர் அவரையும் காணாமே, என்ன ஆச்சுன்னு தெரியல. போனாங்க, ஒருத்தர் போனார், அவரை விசாரிக்கிறதுக்கு எங்கே இருக்காருன்னு பார்க்குறதுக்கு இன்னொருத்தர் அனுப்புனா அவரும் ரொம்ப நேரமாக வரலையே அப்படின்ட்டு மறுபடியும் இன்னொருத்தர்கள் அனுப்புகிறார். போனால் அவரும் பார்க்குறார்.
அவர்களும் வந்து இந்த அரிய காட்சியை கண்டார்கள். முழு ஜெபமாலையும் சொல்லி முடியும் வரையிலும் தேவத்தாய் அங்கேயே இருந்தார்கள். இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஜெபமாலை ஜெபிக்கிறப்ப மாதா நம்ம கூடயே இருக்கிறாங்க. நாம் அவங்கள பார்க்கலனாலும் அவர்கள் நம்மை பார்க்கிறார்கள். இதுதான் உண்மை. அந்த ரூமில் அதுதான் நடந்திருக்கு. எனவே முழு ஜெபமாலையும், அதாவது 153 மணி, அந்த காலத்தில் அதுதான் 153 மணி தான் முழு ஜெபமாலை. ஒரு பெரிய ரோஜா மலர் கிரீடம். 53 மணி ஜெபமாலை என்பது ஒரு சிறிய ரோஜா மலர் கிரீடம். இவற்றை நாம் சேசுவின் சிரசிலும் மாதாவின் சிரசிலும் சூடுகிறோம். ரோஜா மலர்களுக்கெல்லாம் அரசி, அதை போல் பக்தி முயற்சிகளுக்கெல்லாம் அரசி ஜெபமாலை தான். ஆக இந்த ஜெபமாலையை நாம் பக்தியோடு சொல்லுவோம். இந்த தொடர் முழுசும் பாருங்கள். நம்ம ஜெபமாலை ஜெபிக்கலைனால், நமக்கு ஜெபமாலை ஜெபிக்க முடியலன்னால் கண்டிப்பாக இந்த தொடர் உங்களை மாற்றும். நிச்சயமாக ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஏற்கனவே ஜெபமாலை ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இன்னும் அதிகமாக, ஒரு ஜெபமாலை ஜெபிச்சுட்டு இருந்தோம்னா வழக்கமாக 2ஆக ஜெபிப்போம் அல்லது 3ஆக ஜெபிப்போம். அதுக்கு சிறந்த உதாரணம் நானே. நான் அப்படி தான் மாறினேன். ஜெபமாலையை ஜெபிக்காமல் இருந்தேன். அப்புறம் ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பித்தேன். பிறகு ஜெபமாலையை விட்டேன். மறுபடியும் ஜெபமாலை ஆரம்பித்தேன். அதிக ஜெபமாலைகளை இப்போ சொல்லிகிட்ருக்கேன். என்னை மாற்றியது யார்? பெரிய கேள்வி. அதற்கான பதில் மாதா தான். ஜெபமாலையை நம்ம பிடிக்கிறப்ப மாதாவுடைய கையை பிடிக்கிறோம். அப்போ என்ன ஆகுது? அவங்க நம்மளை உறுதியாக இறுக்கமாக பிடிச்சிக்கிறாங்க. அந்த சுகம் அருமையான சுகம். அந்த சுகத்திலிருந்து நாம் வெளிவர முடியாது. எனவே ஜெபமாலையை பிடிச்சி வேண்டிகிட்டே இருப்போம். ஆக இந்த சுகத்தை மாதாவிடமிருந்து, தாய்க்குரிய அந்த கதகதப்பை மாதாவிடமிருந்து நாம் பெறுவதற்கு மிக மிக அதிகமாக உதவி செய்வது ஜெபமாலை தான். கடைசியாக ஒரு கருத்து, ஒரு ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகலாம் அல்லது 15 நிமிடம் ஆகலாம். அந்த ஜெபமாலை நம்ம ஜெபிச்சோம் என்றால் மோட்சத்தில் நம்முடைய நேரம் 15லிருந்து 20 நிமிட நேரம் அதிகரிக்கப்படும். ஜெபமாலை நம்ம ஜெபிக்கலைன்னா மோட்சத்தில் நம்முடைய நேரம் கண்டிப்பாக அந்த 20 நிமிட நேரம் குறைக்கப்படும். மோட்சத்தில் நாம் அதிக நேரம் இருக்கணுமா இருக்க வேண்டாமா? முடிவு உங்களுடையது. அன்பானவர்களே, அடுத்த வீடியோவில், அடுத்த பயிற்சியில், ஜெபமாலை பயிற்சியில் நாளை ஜெபமாலைக்காக பேய் சாட்சி சொன்ன மிகப்பெரிய ஒரு செய்தியை நாம் பார்ப்போம். ஜெபமாலை பக்தி எப்படி வந்ததுன்ற வரலாறுல பேய் சாட்சி சொல்லியிருக்கு ஜெபமாலை பக்திக்கு ஆதரவா. அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.